யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் வரிசையில் மகம் நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். மகம் நட்சத்திரம் சிம்ம ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. இந்த நட்சத்திரம் இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். போன வருஷம் எல்லாம் வந்து பார்த்திங்கனாக்கா வேலை கிடைக்கிறது ஒரு பெரிய இஷ்யூவாகவே இருந்திருக்கும். நிறைய பிரச்சனைகள் பார்த்துக்கிட்டே இருந்தப்போ கிடைச்ச வேலைக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம கையில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு வேலைக்கு போய் சேர மாதிரியான சுச்சுவேஷன் சிலருக்கு கிடச்சிருக்கும். சிலர் வந்து இன்னமும் காத்திருப்பு அப்படின்ற ஒரு நிலைமையில தான் இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்கு கிரக பயிற்சிகள் இருக்குது. அதாவது ராகு, கேது, குருவோட பயிற்சி, சனியோட பயிற்சி. இந்த நான்கு பயிற்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று நமக்கு தொய்வு கொடுத்தாலும் மற்ற இரண்டு வந்து பார்த்திங்கனாக்கா பாசிட்டிவாக கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ராகு கேது வந்து எப்படி உட்காருது அப்படின்றத பொறுத்தும், குருவும் சனியும் எந்த மாதிரி உட்காந்து பார்க்க போகிறாங்க அப்படின்றத பொறுத்தும் பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா மாறி மாறி நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. ஸோ முதல்ல வந்து பெண்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்கார பெண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பல நல்ல விஷயங்கள், அதாவது திருமணத்துக்காக காத்துக்கிட்டு இருந்து பல இடையூறுகளை பார்த்துக்கிட்டே இருந்த நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தடை விலகும் அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அதாவது ஏழில் சனியை உட்காந்துக்கிட்டு இருக்க காரணத்தினால நமக்கு ஏதாவது ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசினாலோ, அதாவது கூட்டுத்தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் பேசினாலோ ஏதாவது ஒரு இடைஞ்சல் வந்துகிட்டே இருந்த மாதிரியான சுச்சுவேஷன் இருந்திருக்கும். மந்தமான ஒரு சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். எல்லா விஷயத்துலையுமே தடைகள் தடைகள் அப்படின்னு திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருந்தது எல்லாத்தையும் மாற்றக்கூடிய தருணம் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். புதுசாக வேலைக்கு சேரணும் அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கிறதுன்னு பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறமா கண்டிப்பான முறையில் நல்ல வேலை கிடைக்கும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் நிதானமாக இருந்துக்கோங்க. அடுத்து பல விஷயங்கள் மாறுதல்கள் அப்படின்றது கிடைக்கத்தான் போகுது. திருமணமான பெண்களுக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது குழந்தையின்மை பிரச்சனை இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். அதாவது நீங்கள் அதுக்காக பெரிய ட்ரீட்மெண்ட்லாம் பண்ண வேண்டாம். இயற்கையாகவே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படின்றது இந்த வருடத்தோட நடுவு பகுதியில் நல்ல அமைப்புகள் இருக்கிற காரணத்தினால அந்த வாய்ப்புகள் கைகூடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருமணமாகி பிரிந்து இருக்கக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சில சின்ன சின்ன விஷயங்கள்லாம் மாறுதலாக மாறி திரும்ப ரீயூனியன் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்பும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். ரொம்ப மொத்தத்தில் சொல்லணுன்னா நிதானமாக இருக்க வேண்டியது தான் இப்போதைக்கு ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு கிரகங்கள் மாறும் பொழுது சின்ன நெகட்டிவை காமிச்சிட்டு தான் பாசிட்டிவை கொடுக்கும். அதன் காரணமாக நம்ம என்ன பண்ணோம், ஒரு நெகட்டிவ் வந்த உடனேயே இந்த கிரகப்பயிற்சி அடைஞ்ச உடனே நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, நடக்கலையே அப்படின்லாம் ரொம்ப தோய்வடையாதீங்க. கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நன்மைன்றது அடுக்கடுக்காக வரதான் போகுது. இது நாள் வரைக்கும் வேலையும் கிடைக்கல, நமக்கு திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயமும் அப்படியே பாதியில் நிற்கிது, எதுவுமே கிணத்துல போட்ட கல் மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்ச நபர்களுக்கு நல்ல மாறுதல்கள் இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் உண்டு.
அடுத்து ஆண்களுக்கான பலன்கள் பற்றி பார்த்துடலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர்களுக்கு மன நிறைவு அப்படின்றது கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். சட்டு சட்டுன்னு விரக்தி மனப்பான்மைக்கு போயிடுவாங்க. ஏன்னா வந்து நமக்கு நட்சத்திர அதிபதியே கேது அப்படிங்கிறதுனால நினைக்கும் போதெல்லாம் உடனே ஒரு பாசிட்டிவ் வருதுன்னா பின்னாடியே அதுக்கு துணையாக ஒரு நெகட்டிவும் வந்துடுற மாதிரி இருக்கும். இப்போ தான் நல்லா போச்சு, உடனே இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான சின்ன சின்ன சுச்சுவேஷன்ஸை கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏழில் சனி இருக்குது, அதுக்கப்புறம் எட்டில் ராகு இருக்குது. ராகுவோட பெயர்ச்சிக்கு அப்புறம் குருவோட பெயர்ச்சிக்கு அப்புறம் பல நல்ல மாறுதல்கள் கண்டிப்பான முறையில் வரும். உங்களுக்கு திருமண பாக்கியம் கை கூடுறதுக்கு உண்டான வாய்ப்பும் வருது. கூட்டு தொழில் செய்துக்கிட்டு இருக்க நபர்களுக்கு அபரிவிதமான லாபம் வரத்துக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மா இந்த வருஷம் பிறந்து ஒரு அஞ்சு மாதத்துக்கு அப்புறமா நல்ல வளர்ச்சியை காணப்போகிறது உறுதியான விஷயமா இருக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பான முறையில் குழந்தை பேர் உண்டு. வெளிநாடு தொடர்பு ஏற்படுறதுக்காக ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணக்கூடிய நபர்களுக்கு வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கறதுக்கோ அப்படி இல்லைன்னா படிப்பு ரீதியான விஷயங்களுக்காக போகிறதுக்கோ வாய்ப்புகள் அப்படின்றது உருவாக போகுது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரியாக அந்த திசா புக்திகள் நடக்குது இல்லையா, அந்த திசா புக்திகளும் இதுக்கு ஒரு காரணம். நமக்கு ராகு புக்தியோ இல்லை ராகு தசையோ நடந்துக்கிட்டு இருக்க சமயத்தில் சட்டுன்னு நன்மைகள் வருதான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏன்னா வந்து நமக்கு வந்து சந்திர தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த காரணத்தினால ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணால் நெகட்டிவ் தாட்ஸே போகிற மாதிரி இருக்கும். நிதானத்தை கைப்பிடிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கான விஷயங்கள் நீங்கள் முயற்சி பண்ணாமலே அதிர்ஷ்டமாகவே வந்து சேரத்துக்குண்டான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. கிரக சூழ்நிலைகள் மாறணும், அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ வந்து நமக்கு பிறக்கும்பொழுது கேது தசையில் பிறக்கிறோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசை ஆரம்பிச்சிடுது. சுக்கிர தசை ஆரம்பிச்சிடுது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு இருபது வருஷம் நம்ம படிக்கிற அந்த சமயம் ஃபுல்லாகவே கொஞ்சம் ஜாலியாகவே போயிடும் வாழ்க்கை. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்கப்புறம் ஊர் சுற்றி பார்க்குறது, அந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் நம்ம நினச்ச மாதிரியாக போச்சு அப்படின்னு சொல்லலாம். சிலருக்கு சுக்கிரன் நீசமாக பிறந்திருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட பிறப்பு கட்டத்தில் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து அப் அண்ட் டவுன் வந்துட்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இருக்குது. ஒரு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்கு அப்புறமா வேலை தேடுற சமயத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கிறது தான் கொஞ்சம் வந்து ரொம்ப டஃப்பாக போகிற மாதிரியாக இருக்கும். டக்குன்னு கிடைக்கலையே அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். சுக்கிரன் நல்லா இல்லாத பட்சத்தில் சுக்கிரதசை முடிஞ்ச உடனே சூரிய தசை வந்துடுது. ஸோ முப்பது வயசு வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட தசைகள் போய்கிட்டு இருக்கும். அந்த தசையில் நல்ல புக்திகள் வேலை செய்கிறப்ப வேலை சட்டுன்னு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்றது நிச்சயமாக இருக்கும். அந்த புக்திகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நெகட்டிவ் புக்தி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், கேதுவோ ராகுவோ போகுது இல்லை செவ்வாய் புக்தியெல்லாம் வருது அப்படின்ற பட்சத்தில் கொஞ்சம் நிதானமாக ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ஆரம்பிக்கிற நேரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த நேரமெல்லாம் பார்த்துக்கோங்க. மேக்ஸிமம் ஹோரைகள் பார்த்து எந்த ஹோரையில் ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. சுப ஹோரையில் ஒரு முக்கியமான விஷயம் போகிறோன்னா அதை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா பல நல்ல மாறுதல்கள் கண்டிப்பான முறையில் வரும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஹோரைன்னா என்னன்னு தெரியறதில்ல. ஹோரை வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கேலண்டர்லேயே வந்துடும். அது ஒரு சின்ன சார்ட் தான். டெய்லி எந்தெந்த டைமுக்கு என்னென்ன ஹோரை வருதுன்னு ஒரு அப்ளிகேஷன் போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஒரு விஷயத்துக்கு மேக்ஸிமம் உங்களால் முடியும்னா அந்த டைமை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணுற பட்சத்தில் நல்ல பாசிட்டிவ் அப்படின்றது உங்களை கண்டிப்பாக ஈர்த்து கொடுத்துரும். அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். படிக்கிற குழந்தைங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேது தசையில் பிறக்கிறாங்க. இருபது வயசு, அதாவது இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசு வரைக்கும் அவங்களுக்கு சுக்கிரனுடைய தசை போயிட்டுருக்கு. லக்ஸுரியாக அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே பேரண்ட்ஸ் பார்த்துக்கிற மாதிரியான சுச்சுவேஷனில் இருப்பாங்க. குடும்பத்தில் கஷ்டம் இருந்தாலும் இல்லைனாலும் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து எந்த கஷ்டமும் பாதிக்காத அளவுக்கு வாழ்க்கை போகிற மாதிரி இருக்கும். அந்த சுக்கிரதசை முடிஞ்சதுக்கு அப்புறமா அந்த சுக்கிரதசையிலேயே காதல் வந்து போகலாம், டக்குன்னு வந்து கல்யாணம் பண்ணிக்கலாமா இந்த வயசுலேயே அப்படின்ற தோன்றல்கள்லாம் வந்து போகும். நீங்கள் சுதாரிப்போடு இருந்துக்கோங்க. ஃப்யூச்சரை பற்றி நீங்கள் தான் திங்க் பண்ணணும். அடுத்து அந்த தசை முடிஞ்சதுக்கப்புறமா வேலை அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு சூரிய தசை ஆரம்பிச்சிடும். சூரிய தசை ஆரம்பித்து நல்ல புக்திகள் நடக்கிற சமயத்தில் வேலை தேட ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பான முறையில் வேலைகள் அப்படின்றது சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அந்த முப்பது வயசுக்குள்ளே லைஃப்பில் செட்டில் ஆகிடணும் அப்படின்ட்டு துரிதமாக செயல்பட்டிங்கன்னா கரெக்டான இலக்கை நீங்கள் அடைஞ்சிட முடியும். முப்பது வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து பாருங்கள், சந்திரனுடைய தசை முப்பதுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் சந்திர தசை இருக்கும். ஸோ அந்த சந்திர தசை அப்படின்றத பார்க்கும்போது நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வந்து வந்து போகும். என்ன காரணம் அப்படின்னா நட்சத்திரம் வந்து கேதுவுடைய நட்சத்திரம், கேதுவே கிரகணம் செய்யக்கூடிய ஒரு கிரகம். அதில் சந்திரனுடைய தசை நடக்கும்போது என்ன நடக்கும்னா ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வைக்கும்போது திரும்ப திரும்ப நெகட்டிவ்க்கு கொண்டு போய் விட்டுடும். அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதுக்கப்புறமா நமக்கு செவ்வாய் தசையெல்லாம் ஆரம்பிக்கிற பட்சத்தில், அதாவது ஒரு நாற்பது வயசுக்கு மேலே உள்ள நபர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் தசை வரும். அது ஒரு ஏழு வருஷம் இருக்கு இல்லையா? அந்த சமயத்தில் நம்ம புது தொழிலெலாம் செய்கிறோம் அப்படின்னா அது நல்லா பிக்கப் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த இருபது இருபத்தி நாலு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்திங்கன்னா படிப்பில் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் இருக்கிற மாதிரி காமிச்சாலும் அவங்களுடைய இலக்கை கரெக்டாக முடிக்கக்கூடிய நபர்களாக தான் இருப்பாங்க. மருத்துவம் சார்ந்த படிப்பு படிக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பான முறையில் படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா கேதுவுக்கு சொந்தமான நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால மருத்துவம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு ஈஸியாகவே வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானமாக புத்தி கூர்மையோடு படிக்கிறதுக்கு உண்டான அட்வைஸை மட்டும் கொடுத்தா போதுமானது. நிறைய பாசிட்டிவான தாட்ஸ் அவங்களுக்குள்ளே ஏற்படுத்துங்க. இதுதான் பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸாக இருக்கும். ஸோ இதை பண்ணாலே போதுமானது. இவங்களுக்கு என்ன தான் சுக்கிரனுடைய தசை போய்கிட்டு இருந்தாலும் எல்லா விஷயத்தையுமே கரெக்டான நேரத்தில் முடிக்கணும் செய்யணும் அப்படின்றத ரொம்ப துரிதமாக இருக்கக்கூடிய நபர்கள் தான். ஸோ இவங்க கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக இருக்காங்க அப்படின்றத நினச்சி பேரண்ட்ஸ் வருத்தப்படவே வேண்டாம். இவங்க நல்ல மதிப்பெண்கள் எடுத்து இவங்க வாழ்க்கையில் சக்ஸஸாக வரதுக்குண்டான எல்லா வாய்ப்புமே இந்த வருஷம் இருக்கத்தான் செய்யுது. கோச்சார பலன்கள், அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சிம்மராசிக்கு ரெண்டாவது வீடு அப்படின்னு பார்த்திங்கன்னா குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானம். இந்த இடத்துல கேதுவுடைய அமர்வு. கேது எப்போ உட்காந்ததோ அப்பத்துலேருந்தே பண வரவுகள் தடையாகவே இருக்குது. பெரிய அளவில் நமக்கு பணம் வரலை அப்படின்ற மாதிரியான சூழ்நிலையை தான் வந்து பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. நம்ம வந்து ஏதோ ஒரு வேலைக்காவது போயிட்டு சின்ன சம்பளமாக இருந்தால் கூட உட்காந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி மனநிலைமைக்கு கேது வந்து கொண்டு போய் விட்டுருக்கும். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, கேது வந்து காரகத்துவத்தை சுருக்கக்கூடிய ஒரு கிரகம்.
அதே மாதிரி நமக்கு சுருக்கக்கூடியதுன்னா தனதானியம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துலேயுமே அது கொஞ்சம் சுருக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பேச்சில் தெளிவு, சிந்தனைகள் தெளிவு, அதாவது ரொம்ப ப்ராடாக யோசிக்கக்கூடியது, கொஞ்சம் துரிதமாக செயல்படக்கூடிய நல்ல புத்தியெல்லாம் செயல்படும். பண ரீதியான விஷயங்களில் மட்டும்தான் கொஞ்சம் தோய்வு ஏற்படுற மாதிரி இருக்கும். இந்த கேது நகர்வுக்கு அப்புறமா, கேது நகர்ந்ததுன்னா ராசியில் வந்து உட்கார போதே என்ன பண்ணுதோ அப்படின்னு நினைப்பீங்க. ராசியில் உட்கார கேது பெருசாக நம்மளை பாதிப்பு செய்யாது. ஆல்ரெடி நமக்கு நெகட்டிவ் தாட்ஸ் இருக்குது அப்படின்றதுனால அதோடு அது சேர்ந்து அது ஈக்குவல் பண்ணி விட்டுடும். நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன மாதிரி வழிபாடு செய்யணும்னு கடைசியாக சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணால் போதுமானது. இந்த பண அதாவது பணத்தோட தோய்வு அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, பணத்தை சுருக்கிருச்சு, நிறைய வருமானம் வரலை அப்படின்னு சொன்ன விஷயங்களை மாற்றி கொடுத்துரும். இது நாள் வரைக்கும் அது வந்து சேவிங்ஸில் வச்சுருந்த மாதிரி உங்களோட பணத்தை அதை நகர்ந்த உடனே உங்களுக்கு நல்ல வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையை கண்டிப்பான முறையில் கொடுத்துரும். ஆல்ரெடி தொழில் ரீதியான ஸ்தானத்தில் தான் குரு உட்காந்துருக்கு. சின்ன வருமானமோ பெரிய வருமானமோ ஏதாவது ஒன்று வந்துடணும் அப்படின்ற நினப்பில் இருந்த நபர்களுக்கு வருமானம் லேசான முறையில் வந்துக்கிட்டு தான் இருந்திருக்கும். சிலருக்கு வந்து அவங்களுடைய கிரக சூழ்நிலைகள் அதிர்ஷ்டமாகவே இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பலருக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரகம் உட்காந்துருக்க இடம் வந்து கோச்சாரத்தில் சின்ன சின்ன தோய்வுகள் மேலே மேலே கொடுக்குற மாதிரியாக இருக்கும். அடி மேலே அடி விழுதே அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது தொழில் செய்கிறவங்களுக்கு குரு வந்து இருக்குது, ஆனால் குரு பார்க்குற இடத்துல கேதுவும் இருக்குது. ஸோ வருது அப்புறம் திருப்பி காணாமல் போகுது அப்படின்ற மாதிரி ஒரு பிரேக்கோடு வர மாதிரி பணம் வந்துட்டு இருந்திருக்கும். அந்த நிலையும் கண்டிப்பான முறையில் மாறும். லாபஸ்தானத்துக்கு குரு வந்ததுக்கப்புறமா நமக்கு அபரிவிதமான லாபம் அப்படின்றத கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். சனி உட்காந்துருக்க இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண தடைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தது. எல்லா விஷயத்துலையுமே ஒரு மந்தம் அப்படின்ற ஒரு விஷயத்தை போய்கிட்டே இருந்திருக்கும். அதாவது கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்திருக்கும். பார்ட்னர்ஸோட சண்டை போடுறது, அவங்க உடனே என் பணத்தை எடுத்து வை அப்படின்னு கேட்குறது, அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியாமல் தவிக்கிறது, சில அவமானங்கள் பார்க்குறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பார்த்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. இந்த நிலை மாறத்துக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக வருது. மனசில் கவலை அப்படின்ற விஷயத்தை எடுத்து ஓரமாக வச்சுருங்க. இந்த வருஷம் எல்லாருடைய பிரச்சனைகளையுமே தீர்க்கக்கூடிய வருஷமாக தான் இருக்கும். அடுத்து சனி நகர்ந்த பிறகு அப்படின்னு பார்க்கும்பொழுது ஏழில் இருக்க சனி எட்டுக்கு வந்துருச்சுன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையாச்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நம்ம நினைக்கிறது தான் பெரிய பிரச்சனையே. நினப்பு அப்படின்றத ஓரமாக வச்சுருங்க. நமக்கு நன்மை தான் நடக்கும் அப்படின்றத நினச்சிக்கோங்க. ஏழில் வந்து பார்த்திங்கன்னா திரும்பவும் ராகு வந்து உட்கார போகுது. கூட்டு தொழில் அதிகபட்ச வருமானத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். திருமண வாய்ப்புகள் தடைப்பட்டது, அதுக்கப்புறமா நமக்கு பொண்ணையே கொடுக்க மாட்டேன், இல்லை இந்த பொண்ணை நான் எடுத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி உதறி தள்ளினவங்க எல்லாருமே திரும்ப நம்மக்கிட்டேயே வந்து கெஞ்சக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பான முறையில் வந்தே தீரும். லவ் பிரேக்கப் ஆனவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்கள் மனசங்கடம் தீரத்துக்கு உண்டான வாய்ப்பும் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நட்சத்திர தோஷம். நான் ஒரு ஒரு தடவையுமே நட்சத்திர தோஷத்தை பற்றி எதுக்கு மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்டங்கள் நல்லா இருக்குது, கிரகங்கள் நல்லா உட்காந்துருக்கு, நமக்கு லைஃப் நல்லா தான் போய்கிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் ஏன் வருது அப்படின்னு யோசிப்பீங்க. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு கிரகம் தோஷம் அப்படின்ற விஷயம் கொண்டு வரும். அதாவது அது பவர்ஃபுல்லாக நமக்கு ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்றதான் விஷயம். அந்த மாதிரி ஒரு கிரகம் வேலை செய்யலைன்னா அந்த கிரகத்துடைய காரகத்துவங்கள் எல்லாமே கொஞ்சம் பின்னோக்கி போகும், இல்லைனாக்கா அது அப்படியே ஆப்போசிட்டாக வேலை செய்யறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்டதான் இந்த நட்சத்திர தோஷம். அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு மகம் நட்சத்திரத்துக்கு தோஷமாக கூடியது சந்திரன்.
சந்திரன் தோஷமாகுது அப்படின்னு பார்க்கும்பொழுது இந்த சந்திரன் என்ன பண்ணும் அப்படின்னா மனோகாரகன், மன ரீதியான ஒரு கான்ஃபிடென்ட்டை உடச்சி போட்டுடும். அதாவது நம்ம கான்ஃபிடென்ட்டாக பண்ணலாம், நம்மளால் முடியும்னு நினைப்போம். ஆஃப் அன் ஹவரில் என்னால் முடியாது அப்படின்னு அப்படி விட்டுடுவோம். அடுத்து என்ன பண்ணுவோம், நாளைக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும்னு நினைப்போம். திரும்பவும் பழைய இடத்துக்கே வந்து உட்காந்துருவோம், நமக்கு நடக்கவே நடக்காது அப்படின்னு. இந்த மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸை திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கும். எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு எக்ஸாம் எழுதி ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ரிசல்ட் அது வர்றதுக்கு ஒரு வாரம் இருக்குது, நான் வரதுக்கு முன்னாடி நம்மளே முடிவு பண்ணுறோம், நம்மெல்லாம் ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு. அந்த மாதிரி எண்ணங்கள் கொடுக்கக்கூடியது இந்த நட்சத்திர தோஷம். அதில் முக்கால்வாசி வந்து பார்த்திங்கன்னா அம்மாவோட ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடியது, பக்கத்தில் இருக்க ஃப்ரெண்ட்ஸோட, பெண்களோட எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வைபோடு போய்கிட்டே இருக்கும். ஆனால் டக்குன்னு சண்டை வந்துடும், விரோதம் மாதிரி பா மாறிடும். ஸோ அடிக்கடி இந்த விரோத மனப்பான்மைகள் ஏன் வருது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த சந்திரதோஷம் காரணமாக. சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா கூட பழகக்கூடிய பெண்கள், திருமணம் ஆன பெண்கள், அதுக்கப்புறமா வந்து தாய் உறவில் இருக்கக்கூடியவங்க, அதாவது அம்மா, அத்தை, அதுக்கப்புறம் மாமியார், இவங்களோடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாத்தனார், இவங்க எல்லாருமே அந்த சந்திரன். எதனால் இவங்களோடெல்லாம் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக போக முடியல நம்மளால் விட்டு கொடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரச்சனை இதுதான். ஸோ சந்திரதோஷம் இருக்கக்கூடிய நபர்கள் என்ன பண்ணலாம், பெண்களாக இருந்தீங்கன்னா அந்த தாலிக்கு லெஃப்ட் சைடில் ஒரு முத்து ஒன்று கோத்துக்கோங்க. அப்படி கோத்துக்கிட்டிங்கன்னா புகுந்த வீட்லேயும் அதுக்கப்புறம் நமக்கு கூட இருக்க பெண்களோடெல்லாம் நல்ல உறவு முறை அப்படின்றத நீங்கள் வந்து பேணி காப்பாற்ற முடியும். அடுத்து முத்து மாலை போட்டுக்கிறதோ இல்லைன்னா முத்து மோதிரமாக போட்டுக்கிறதோ, ஆண்கள் பெண்கள் எல்லாரும் யூஸ் பண்ண வேண்டியது முத்து யூஸ் பண்ணிங்கன்னா போதும். இது வந்து நல்ல மாறுதல்களை வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். அதுக்கப்புறம் ஒயிட் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்கள். வெள்ளை வெள்ளையர்னு துணிமணியை போட்டுக்கிறது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நெத்திக்கு விபூதி வச்சுக்கோங்க. விபூதி வச்சுக்கோங்க. முடிஞ்சவங்க அந்த கட்டையை இழைச்சி வச்சுப்போம் இல்லையா சந்தனம், அந்த சந்தனத்தையும் நெத்தியில் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கனாவே போதும். உங்களை கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கோங்க, ஒரு ப்ரெசன்டபுளாக. அதுவே என்ன பண்ணுன்னா நல்ல கான்ஃபிடென்ஸை கொடுக்க ஆரம்பிச்சிடும். ஒரு வாசனை திரவியம்லாம் போட்டுக்கிறது அதெல்லாம் வச்சுட்டு கொஞ்சம் ப்ளசன்டபுளாகவே உங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் வாழ்க்கை. ஸோ இந்த சந்திரதோஷம் இருக்குது அப்படின்னு சொன்னாலே நம்மளை நம்ம அழகுபடுத்திக்க மாட்டோம். அழகுபடுத்திக்கிறதுனா மேக்கப்லாம் போட்டுக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. குளிச்சு முடிச்சு தலை சீவி ஒரு பொட்டை வச்சு உட்கார்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெளிவான லுக்கு கொடுக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருந்தாலே போதும். அதை செஞ்சிங்கன்னாவே உங்களுக்கு சந்திரதோஷம்ன்றது நகர்ந்து போகிறதுக்குண்டான வாய்ப்பும் உண்டு. அடுத்து என்ன பண்ணோன்னா பௌர்ணமி வானத்தில் வந்து நம்ம நேரடியாக பார்க்கக்கூடிய கிரகம்னு பார்த்திங்கன்னா சூரியனும் சந்திரனும் தான். ஸோ சந்திரன் நமக்கு கெட்டு போகுது அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணோன்னா பௌர்ணமி வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமி அன்னைக்கு ரெண்டு கையை தூக்கி தலை மேலே வச்சு ஒரு கும்பிடு போட்டுருங்க. கண் குளிர அந்த சந்திரனை பாருங்கள். இதுவே பலவிதமான நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்தே தீரும். அடுத்து வழிபாடுகள். தொடர்ந்து வருஷம் முழுக்க பண்ணக்கூடிய வழிபாடு என்ன வழிபாடு செஞ்சால் வாழ்க்கை சிறப்பாக போகும்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய கோவிலுக்கு போங்க. சிவ குடும்பம் எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வழிபாடு பண்ணிக்கோங்க. சிவன், பார்வதி, முருகர், பிள்ளையார்னு எல்லாரும் தனித்தனி சன்னதியில் இருப்பாங்க இல்லையா? எல்லாரையும் ஒரு சுற்று சுற்றிட்டு வாங்க. ஒரு பத்து நிமிஷம் உட்காருங்க, அதோட எழுந்து வந்துருங்க. வேறு எதுவும் பெருசாக பண்ண வேண்டிய அவசியம் அப்படின்றது கிடையாது. இந்த வழிபாடு உங்களால் முடிஞ்சப்பெல்லாம் வந்து திங்கட்கிழமைகளை போய் சிவனை பார்க்குற பழக்கம் வச்சுக்கிட்டிங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அப்படின்றத எந்த மாற்று கருத்துமே கிடையாது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுக்கு வரப்பிரசாதமான ஒரு வருஷமாக தான் இருக்க போகுது.
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மகம் நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.